Today headlines. இலக்கு வைக்கப்பட்ட இஸ்ரேல் தளங்கள் திடீர் பதவி விலகிய முக்கிய அதிகாரிகள். சீனாவில் பாரிய வெள்ளம், பாதுகாப்பிற்காக ஆயிரக்கணக்கான மக்கள் வெளியேற்றம். ஈரான் பதற்றத்தின் தீவிரம், பெட்ரோல் விலையில் ஏற்படவுள்ள பாரிய மாற்றம். இஸ்ரேலுக்கு இருபத்தி ஆறு பில்லியன் டாலர் உதவி ஒப்புதல் அளித்த அமெரிக்கா. செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை கேளுங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். இஸ்ரேல் ஹமாஸ் போரானது தீவிரமடைந்துள்ள நிலையில் இஸ்ரேலின் பிரதான இராணுவ அதிகாரி தனது பதவியிலிருந்து விலகியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. அக்டோபர் ஏழாம் திகதி ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேலிற்குள் நுழைந்து மேற்கொண்ட தாக்குதல் தொடர்பில் இஸ்ரேலின் இராணுவ புலனாய்வு பிரிவின் தலைவர் தனது பதவியை இராஜினாமா செய்துள்ளார். ஹமாஸ் தாக்குதலை மேற்கொள்ள உள்ளதை கண்டுபிடிக்க தவறியமை உட்பட தவறுகளிற்கு பொறுப்பேற்று தனது பதவியை செய்வதாக இஸ்ரேலின் இராணுவ புலனாய்வு பிரிவின் தலைவர் மேஜர் ஜெனரல் அகாரோன் ஹலிவா தெரிவித்துள்ளார். இதன்படி தமக்கு வழங்கப்பட்ட பொறுப்பை நிறைவேற்றும் வகையில் இஸ்ரேலின் புலனாய்வு பிரிவு செயற்படவில்லை என்பதை தனது கடிதத்தில் அவர் ஏற்றுக்கொண்டுள்ளார். மேலும் அக்டோபர் ஏழாம் தேதி இடம்பெற்ற தாக்குதலுக்கு பொறுப்பேற்று பதவி விலகிய இஸ்ரேலின் முதலாவது உயர் அதிகாரி இவராவார். அத்துடன் இஸ்ரேலிய இராணுவமும் புலனாய்வு பிரிவினரும் பல முன்னெச்சரிக்கைகளை தவறவிட்டனர் எனவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுக்கான இருபத்தி ஆறு பில்லியன் டாலர் நிதி உதவிக்கு அமெரிக்க நாடாளுமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த உதவிக்கு அமெரிக்கா ஒப்புதல் அளித்ததற்கு இஸ்ரேல் பிரதமர் நன்றி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேலின் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பிற்காக நான்கு பில்லியன் டாலர்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் காசா பகுதிக்கு மனிதாபிமானம் உதவிகளை வழங்குவதற்கு எட்டு பில்லியன் டாலர்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலை பலப்படுத்துவது அமெரிக்காவை பாதுகாப்பானதாக்கும் என்று அமெரிக்காவை போல் இஸ்ரேலுக்கு நெருங்கிய நண்பன் இல்லை என்றும் இஸ்ரேல் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இஸ்ரேலுக்கு நிகரான நண்பன் அமெரிக்காவுக்கு இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீனாவில் பல நாட்களாக பெய்த கனமழையில் ஏற்பட்ட பாரிய வெள்ளம் காரணமாக ஒரு லட்சத்தி பத்தாயிரம் மக்கள் அவர்களது வீடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளதாக சீன அரச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. சீனா குவாங்டாங் மாகாணத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வந்த நிலையில் அதன் பெரும் நிலப்பரப்பு நீரில் மூழ்கியுள்ளது. இதன் காரணமாக இதுவரை நான்கு பேர் உயிரிழந்ததுடன் பத்து பேர் காணாமல் போயுள்ளனர் என செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் வெள்ளத்தில் மூழ்கிய மக்கள் பாதுகாப்பிற்காக படகுகள் மூலம் வெளியேற்றப்பட்டு வருகின்றனர். குவாங்டாங்கின் பெரும்பகுதி டெல்டா நதியின் ஒரு பகுதி என்பதால் இது கடல் மட்ட உயர்வு மற்றும் புயல் அலைகள் காரணமாக வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. இந்த நிலையில் ஏறத்தாழ ஒரு லட்சத்தி பத்தாயிரம் மக்கள் வெளியேற்றப்பட்டதுடன் சுமார் இருபத்தி ஐயாயிரத்தி எட்டுநூறு பேர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் அப்பகுதி விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதுடன் சில பாடசாலைகளை மூடுவதற்கு சீன அரசினால் உத்தரவிடப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையே போர் அதிகரிக்கும் நிலையில் ஹார்முஸ் ஜலசந்தி முற்றுகையிடப்பட்டால் சர்வதேச நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பதற்றத்தின் நகர்வில் ஜலசந்தி முற்றுகையிடப்பட்டால் பெட்ரோல் விலை அதிகரிக்கும் என கூறப்பட்டுள்ளது. கச்சா எண்ணெய் போக்குவரத்துக்கு முக்கியமான ஹார்முஸ் ஜலசந்தியை ஈரான் தடை செய்யும் என எச்சரிக்கைகள் உருவாக ஆரம்பித்துள்ளன. இந்த நிலையில் பெட்ரோல் மற்றும் இயற்கை எரிவாயுவின் விலை உயரக்கூடும் என்று சந்தை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த நிலையில் நிலவும் பதற்றமான சூழ்நிலையில் ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெயின் விலை தொண்ணூறு அமெரிக்க டாலராக உயர்ந்துள்ளது. இதன்படி ஈரான் ஹார்முஸ் ஜலசந்தியை முழுமையாகவோ அல்லது புதி பகுதியாகவோ முற்றுகையிட்டால் எண்ணெய் மற்றும் எல்என்ஜி ஒயில் அண்ட் எல்என்ஜி விலையில் ஏற்றம் காணப்படும் என்று மோதிலால் ஓஸ்வால் பைனான்சியல் சர்வீஸ் நிறுவனம் எச்சரிக்கிறது. இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் தாஜுதீன் ரைஸ். நன்றி.